தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
காலம் கடந்து கிடைக்கக்கூடிய அந்த யோகங்களை காலா காலத்தில் அனுபவிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நம்ம நிகழ்ச்சியில் எல்லா நாட்களும் சொல்லக்கூடிய அடிக்கடி குறிப்பிடப்படக்கூடிய குலதெய்வ வழிபாடு, அதற்கப்புறம்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா நிகழ்ச்சியில் இணையிறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்க இருக்கும் நிகழ்ச்சியில் Rajayogam doctor K Ram sir இணையிறாரு. அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்கள், சிறப்பு பலன்கள், வழிபாடு முறைகள் பற்றிலாம் வந்துட்டு சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில் நம்ம நிகழ்ச்சியில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
தரணி அப்படிங்கிற இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு பலன் கிடைக்கக்கூடிய அல்லது தனித்தன்மையோடு வாழக்கூடிய ஒரு அலுவலகத்தில் நூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர் வந்து அந்த அலுவலகத்தில் உத்தியோகத்தில் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதையை ஏற்படுத்தக்கூடிய ராசி தனுஷு ராசி. நாலு பேரோடு நடந்து போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மையை பெரும்பான்மையாக மதிக்கக்கூடிய ராசியாகவும் இந்த தனுசு ராசி இருந்துகிட்டு இருக்குது. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவானாக இருக்கிறதுனால தகுதிக்கு மேலான நட்புகள் கிடைக்கக்கூடியது, தகுதிக்கு மேலான நல்ல நல்ல சான்றோர்களை சந்திக்கக்கூடியது, ஆன்மீக பெரியோர்களை சந்திக்கக்கூடியது, ஆன்மீக அருளாசி கிடைக்கக்கூடியது, குல தெய்வத்தினுடைய அருள் வந்து பூரணமாக கிடைக்கக்கூடியது. இந்த மாதிரியான வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு சிறப்பாகவே இருந்துகிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட தனுசு ராசியை சேர்ந்த உங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நீதி நேர்மை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூர்மையாக கையாளக்கூடிய உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது கண்டிப்பாகவே நடக்கும். ஆனால் அந்த நல்லது அப்படிங்கிறது காலதாமதமாகி நடக்கக்கூடிய அல்லது இதே நல்லது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலாகாலத்தில் கிடைக்காம காலம் போன கடைசியில் வரக்கூடிய யோகங்கள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க இந்த யோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை காலம் கடந்து கிடைக்கக்கூடிய அந்த யோகங்களை காலா காலத்தில் அனுபவிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம்ம நிகழ்ச்சியில் எல்லா நாட்களும் சொல்லக்கூடிய அடிக்கடி குறிப்பிடப்படக்கூடிய குலதெய்வ வழிபாடு, அதற்கப்புறம் கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு, இந்த மாதிரியான வழிபாடுகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட தனுசு ராசிக்கு அப்படின்னு ஜம்புகேஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக நன்மையாகவே அமையும். அதாவது தனுசு ராசியை சேர்ந்த நிறைய பேர் எத்தனையோ தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டு இருந்தால் கூட அதில் வந்து நல்லது நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் ஜம்புகேஸ்வரர் வழிபாடு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். இந்த மாதிரியான ஜம்புகேஸ்வரர் வழிபாடு கூட உங்களுடைய ஜாதகத்தில் வந்து அதிகப்படியான தோஷம் இருந்துன்னு வைங்களே, அந்த தோஷங்களிலிருந்து உங்களை தற்காத்துக்கக்கூடிய வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கடுமையான தோஷங்களிலிருந்து காப்பாற்றக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது இதே ஜம்புகேஸ்வரர் வழிபாடு வச்சுக்கக்கூடிய அந்த நாட்களில் மாமரம் இருக்கும் இல்லையா, இந்த மாமரத்தில் வந்து பிஞ்சு விழுகக்கூடிய மாமரமாக இருந்தாலும் சரி, பழுத்த மாமரமாக இருந்தாலும் சரி, முதிர்ந்த மாமரமாக இருந்தாலும் சரி, அந்த மா மரத்துக்கு அடியில் வந்து அகல் விளக்கை ஏற்றி, அதாவது மா இலை அப்படிங்கிறது வீட்டில் புண்ணிய சுபகாரியங்களுக்கு அடிக்கடி பயன்படுத்துகிறோம். அந்த மா இலையை வந்து அடியில் வச்சு ஒரு இலை வைக்கலாம், மூணு இலை வைக்கலாம். அந்த வகையில் ஒரு இலை மா இலை வச்சு அந்த மா இலைக்கு மேலே மண் விளக்கு என்று சொல்லக்கூடிய அகல் விளக்கை ஏற்றி மனசார பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மண்ணில் வந்து மிகப்பெரிய நன்மைகளை அடையக்கூடிய பாக்கியத்தை தனுசு ராசியை சேர்ந்தவங்க தடங்கள் இல்லாமல் அனுபவிக்க முடியும்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K. ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சார், தனுசு ராசிக்காரர்களுக்கான சிறப்புகளை வந்து சொன்னீங்க சார். நம்ம குலதெய்வ விருட்சத்தை பத்தி ஒரு ச க வித்தியாசமான கமெண்ட் வந்திருக்குன்னு சொல்லலாம் சார். என்ன அப்படின்னா, நம்ம குலதெய்வ விருட்சத்தை வந்து நான் வாங்கிட்டேன், ஆனா வாங்கினதுக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு த தவறுதலா வீட்டுல வந்து யாரோ இறந்துட்டாங்க. அந்த இறந்த டைம்ல சாமியே கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நம்ம குலதெய்வத்தை வழிபடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாகவே உங்களுடைய குடும்பத்தில் ஒரு குடும்பத்தில் வந்து முக்கியமான நபர், அதாவது தந்தையாக இருக்கக்கூடியது அல்லது சகோதரராக இருக்கக்கூடியது, இந்த மாதிரியான நெருங்கிய உறவில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு மரணம் அப்படிங்கிற தருணம் வந்தது அப்படின்னா குறைந்தது ஒரு வருடம் குலதெய்வத்து கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியாக, திதி சாஸ்திர ரீதியாக நமக்கு விதிக்கப்பட்டிருக்குது. அந்த மாதிரியான நேரங்களில் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருந்தால் கூட இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் இருந்தது அப்படின்னா அந்த குலதெய்வத்தை விருட்சத்தை பார்த்து உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி ஒரு சிறு நமஸ்காரம் வச்சுக்கிட்டாலே போதும். கற்பூர ஆராதனை காட்டுறீங்களே இல்லையோ, ஆனால் உங்களுடைய கையால் நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கக்கூடிய, உங்களுடைய குடும்பத்தில் வந்து தேவையில்லாமல் தடை தாமதங்கள் விலகக்கூடிய, ஒருவர் மரணம் அப்படிங்கிற தருணத்தை வந்து ஆகாத நேரத்தில் சந்தித்தால் கூட அந்த ஆகாத நேரம், அந்த போதாத காலம் உங்களை பாதிக்காமல் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பக்குவத்தை ஒரு அரணாக அம்சமாக குலதெய்வ விருட்சம் காப்பாத்துது அப்படிங்கிறது உண்மை.
சூப்பர் சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில தனுசு ராசிக்காரர்கள் ஜம்புகேஸ்வரரை வழிபட்டா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. குறிப்பா வந்து மாமரத்துக்கு கீழே வந்து விளக்கேத்துனா அவ்வளோ மேன்மை தரும் அப்படிங்கிற மாதிரி சிறப்புகளையும் வந்து சொல்லியிருந்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.